திருமலை திருப்பதி வேங்கடாச்சலபதி தரிசனம் செல்லும் போது மறக்காமல் உப்பை எடுத்துச் செல்லுங்கள். தரிசனம் செய்துவிட்டு உப்பை மீண்டும் வீட்டிற்கு கொண்டு வந்து சமையலறையில் உள்ள உப்புடன் கலந்து கொண்டால் சகல சௌபாக்கியத்தையும் ஏற்படுத்தும். ஏன் என்றால் திருப்பதி சந்திரன் உச்சம் பெற்ற இடமாகும். மேலும் உப்பு தூய்மைப்படுத்தும், அது பாசிட்டிவ் எனர்ஜி உருவாக்கும். ஆகவே அனைத்து விதமான செல்வமும் அதிர்ஷ்டமும் உருவாகும். இவை பற்றிய முழு விவரங்களை தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். எந்த நட்சத்திரத்தினராக இருந்தாலும் செய்யலாம். இவ்வாறு செய்தால் உயர்வும் செழிப்பு மற்றும் நன்மையும் கிடைக்கும். ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமியை தரிசனம் செய்வதற்கு முன் வராக பகவானை தரிசனம் செய்வது நல்லது. இவ்வாறு வழிபடுவதால் மிகுந்த அருள் கிட்டும். வாழ்க வளமுடன். மேலும் தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.